Flags. Stories. You're in the great game now.
The same thing is coming for all of us.
Rhaenyra.
You are the king.
House of the Dragon. உங்களை நிறைய பேருக்கு Game of Thrones தெரிஞ்சிருக்கும். அதோட ப்ரீக்வல் தான் அந்த house of the dragons. நம்ம பார்த்த Game of Thronesல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை தான் இந்த ஹவுஸ் ஆஃப் டிராகன்ஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். சீசன் ஒன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. அப்பவே நம்ம சேனல்ல தனித்தனி எபிசோடா போட்டோம். பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மேல கார்டில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இன் கேஸ் இல்லடா எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்ல, ஷார்ட்டா சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. மொத்த சீசன் ஒன்ல என்ன நடந்துச்சுன்றதை இந்த ஒரு வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ டர்கேரியன் வம்சம் தான் வெஸ்ட்ரோஸை ஆண்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே தான் மத்த லார்ட்ஸும் ஹவுசஸ் எல்லாம் இருக்கும். அப்படி இருக்கிற டர்கேரியன் வம்சத்துல தற்போதைய ராஜாவா இருக்கிறது ஓல்டு கிங் ஜஹேரியஸ் தான். அவரோட பசங்க எல்லாருமே இறந்து போன காரணத்தினால இப்ப அவரோட வாரிசா இருக்க வேண்டிய சூழ்நிலை வர அவருக்கு பேர பசங்க தான் இருக்காங்க. அதுல மொத பொண்ணு ரெய்னிஸ், அதுக்கப்புறம் ஒரு பேரனும் இருக்கான், அவனோட பேரு விசேரியஸ். என்னதான் அந்த ரெய்னிஸ் பெரிய பொண்ணா இருந்தாலும் அவ ஒரு பெண் அப்படின்றதுனால அவளுக்கு வாரிசு அப்படின்ற ஒரு உரிமை போறது இல்ல. அதனாலே விசேரியஸ்க்கு அந்த உரிமை போகுது. இந்த ரெய்னிஸ்க்கு அப்போ கல்யாணமும் ஆகியிருக்கும். அவளோட புருஷன் பேரு கார்லிஸ் வலேரியன். இந்த வலேரியன் வம்சமும் கிட்டத்தட்ட டர்கேரியன் வம்சம் மாதிரி தான். அவங்களாலையும் டிராகன்ஸை கட்டுப்படுத்த முடியும். அவங்களுக்கும் அதே மாதிரி வெள்ளை கலர் முடி தான் இருக்கும். ஓல்டு கிங் செத்து போக விசேரியஸ் இப்ப ராஜாவாகிறாரு. அந்த விசேரியஸ்க்கு ஏமா அப்படின்ற ஒரு மனைவியும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் ரெனைரா அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்கு. கிட்டத்தட்ட அந்த பொண்ணு பிறந்த ஒன்பது வருஷம் ஆகியும் இன்னமுமே இவங்களுக்கு ஒரு ஆண் வாரிசு இல்ல. இந்த விசேரியஸ்க்கு ஒரு தம்பியும் உண்டு. அவரோட பேரு டேமன். அவன் எப்படிப்பட்ட ஆள்னு ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா அவனை ஒரு நாள் சிட்டியோட நைட் வாட்ச்ல போடுறாங்க பாதுகாக்கிற மாதிரி. அன்னைக்கு ராத்திரி இதுக்கு முன்னாடி குற்றம் செஞ்சு இப்போ நார்மலா இருக்கிற எல்லாரையும் கூட்டிட்டு வந்து மொத்தமா கொலை பண்ணிடுறான். ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு கேட்டா தப்பு பண்ற எல்லாத்தையுமே கொன்னுட்டேன், இனிமேல் ஊருக்குள்ள தப்பே நடக்காது அப்படின்ற மாதிரி கேஷுவலா பதில் சொல்ற ஆள் தான் அவன். விசேரியஸ்க்கு இப்போ ஆண் குழந்தை இல்லாதனால விசேரியஸ்க்கு அடுத்த வாரிசு இப்போ இந்த டேமன் தான். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹேண்ட் ஆஃப் the king பதவி அப்போ ஆட்டோ ஹை டவர் அப்படின்ற ஒரு ஆள் கிட்ட தான் இருக்கு. அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவளோட பேரு ஆலிசன். அந்த ஆலிசனும் கிங் விசேரியஸோட பொண்ணு ரெனைராவும் ஒரே வயசு தான். இந்த ஹேண்ட் ஆஃப் the கிங்குக்கு விசேரியஸ் தம்பி டேமனை சுத்தமா பிடிக்காது. இதெல்லாம் இப்படி போய்கிட்டு இருக்க அந்த நேரத்துல குவீன் ஏமா பிரெக்னெண்டா இருக்கிறாங்க. அதை கொண்டாடுற விதமா ஒரு சண்டை போட டோர்னமெண்ட் நடத்துறாங்க. ஒரு காமன் போன் ஆனா ஒரு சிறந்த போர் வீரனான சர் கிறிஸ்டன் கோலை காட்டுறாங்க. அவன் அந்த டோர்னமெண்ட்ல டேமனே தோக்கடிச்சிடறான். அதே நேரத்துல பிரசவ வலி வந்த குவீன் ஏமா குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனையாக என்னதான் காதல் மனைவியா இருந்தாலும் தனக்கு ஒரு ஆண் வாரிசு வேணும்ன்ற விரக்தியில கிங் விசேரியஸோ சி செக்ஷன் பண்றதுக்கு ஒத்துக்கிறாரு. வெயிட், அந்த காலத்துல எது சி செக்ஷன்? அதான் வயித்தை கிழிச்சு குழந்தையை வெளியெடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்களும் அப்படி பண்றாங்க. இதுல குவீன் ஏமா செத்து போயிடுறா. இவர் எதிர்பார்த்த மாதிரியே இவருக்கு ஆண் வாரிசு கிடைச்சிருச்சு. அந்த பையனோட பேரு பேலன் அப்படின்ற மாதிரி வைக்கிறாங்க.
ஆனா விஷயம் என்னன்னா அந்த பையன் பிறந்து கொஞ்ச நேரத்துல இறந்து போயிடுறான். மனைவியும் போயிட்டா, ஆண் வாரிசும் போயிட்டு அப்படின்ற ஒரு மன வருத்தத்துல ராஜா இருக்கிறாரு. இந்த வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி இந்த விசேரியஸ் தம்பி டேமனும் விசேரியஸோட கவலையில பங்கு எடுத்துக்காம ஒரு நாள் வாரிசு செத்துட்டான் போலன்னு கேட்க கடுப்பாகிற விசேரியஸ் கிங்ஸ் லேண்டிங்ல இருந்து டேமனை வெளியே அனுப்புறாரு. அதோட நிறுத்தாத விசேரியஸ் அவருக்கு இருக்கிற ஒரே பொண்ணான ரெனைராவை அடுத்த வாரிசா அறிவிக்கிறாரு. அப்ப வர அந்த டர்கரின் வம்சத்துல ஒரு பொண்ணை வாரிசா அறிவிச்சிருந்திருக்க மாட்டாங்க, அது நடைமுறையிலையும் இல்ல. அந்த ரெனைரா கிட்ட நமக்கு ஜிஓடி மூலமா தெரிஞ்ச அந்த நார்த்ல இருக்கிற ஒயிட் வாக்கர்ஸ் பத்தி சொல்றாரு. இவங்களோட வம்சத்துல ஏகன் அப்படின்ற ஒரு கிங் முன்னாடியே இருந்திருப்பாரு. அவருக்கு நடக்க போறது எல்லாமே முன்னாடியே கனவுல வரும் போல. அவரோட கனவு படி நார்த்ல இருந்து ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு அந்த ஆபத்தை டர்கரின் வம்சத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆள் அயன் த்ரோன்ல யார் உட்கார்றாங்களோ அவங்களாலதான் தடுத்து நிறுத்த முடியும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே உறுதியா நம்பி இருந்திருப்பாரு. அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே விசேரியஸ் அவரோட பொண்ணான ரெனைரா கிட்ட சொல்றாரு. இந்த வெஸ்ட்ரோஸ்க்கு வந்து போற கப்பல்களை எல்லாத்தையும் கொள்ளையடிக்கிற மாதிரியான ஒரு கும்பல் இருக்கும். அதோட தலைவன் பேரு கிராப் ஃபீடர். இந்த பிரச்சனை ரொம்பவே பெருசா மாறிக்கிட்டே வருது. இப்போ ரெனைராவை அடுத்த வாரிசா அறிவிச்சதுனாலேயே ஸ்மால் கவுன்சில்னு சொல்லப்படுற ராஜா அப்புறம் மத்த தலைமை ஆட்கள் எல்லாம் இருக்கிற கூட்டத்துல ரெனைராவும் போறா. அங்க அவ சொல்றதை யாருமே மதிக்க மாட்டாங்க. அப்போ தான் கிங்ஸ் கார்டுன்னு சொல்லப்படுற பதவி சர் கிறிஸ்டன் கோல் முன்னாடி ஒருத்தரை பார்த்தோம்ல, அவருக்கு போகுது. ரெனைராவுக்கு அந்த கிறிஸ்டன் கோல் மேல ஒரு கண்ணு. அதே நேரத்துல hand of the king Otto அவரோட பொண்ணான ஆலிசன்ட மனைவி இழந்த சோகத்துல இருக்க கிங் விசேரியஸ்க்கு ஆறுதலா போய் பேச சொல்றாரு. அவளும் போய் பேசுறா. இதோட நீங்க துவண்டு போயிடக்கூடாது, உங்க பொண்ணு ரெனைராவுக்கு நல்ல மாப்பிள்ளை பார்த்து அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டியது ஒரு அப்பாவும் உங்களோட கடமை அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு போய் பேசுறா. அதே நேரத்துல விசேரியஸ் அக்கா ரேனிஸ் முன்னாடி பார்த்தோம்ல, அவங்களும் அவங்க கணவன் கோர்லிஸ் வலேரியனும் விசேரியஸ் அவங்களோட பெரிய பொண்ணான லேனாவுக்கு கல்யாணம் பண்ணி கேக்குறாங்க. அந்த பொண்ணுக்கும் பன்னெண்டு வயசு தான். இந்த கார்லிஸ் வலேரியனுக்கு மாஸ்டர் ஆஃப் ஷிப்ஸ் அப்படின்ற ஒரு பதவி இருக்கு. கிட்டத்தட்ட கப்பல் படம் மாதிரி. கிங்ஸ் லேண்டிங்ல இருந்து துரத்தி விட்ட டேமன் டிராகன் ஸ்டோன்ற இடத்துல இருக்கான். அங்க இருக்கிற அவன் விசேரியஸ் அவரோட பொண்ணை அடுத்த வாரிசா அறிவிச்சது சரியில்லை, நான் தான் நிஜமான வாரிசுன்னு அவன் அவனே சொல்லிக்கிறான். அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட இருந்து சில டிராகன்ஸ் முட்டையும் எடுத்துட்டு போயிருந்திருப்பான். இந்த டேமனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு. இருந்தாலும் மிசேரியா அப்படின்ற ஒரு லேடி கூட தான் தொடர்புல இருப்பான். அவ ஒரு common boon. Hand of the king Otto அந்த முட்டையை திரும்பி வாங்கிட்டு வர்றதுக்காக டேமனை மீட் பண்ண போக போன இடத்துல அவன் சண்டைக்கு கூப்பிடுறான். அப்போ தான் ரனைரா அவளோட டிராகன் சைரக்ஸை எடுத்துட்டு அங்க வந்து சமாதானம் பேசி அந்த டிராகன் முட்டையை வாங்கிட்டு வரா. அதே நேரத்துல விசேரியஸ்க்கு ஆறுதலா போன ஆலிசண்டா அவர் கல்யாணம் பண்ணிக்க போறதா அறிவிக்கிறாரு. இதை கேட்ட ரேனிஸோட ஹஸ்பண்ட் கோர்லி செம்ம கடுப்பாகிறாரு. காரணம் ஆலிசன் ஒரு டர்கேரியனோ இல்ல வலேரியனோ இல்ல. அது மட்டும் இல்லாம ரேனிஸ்க்கு தான் நிஜமாவே இந்த வாரிசு அப்படின்ற ஒரு விஷயம் போயிருந்திருக்கணும். ஆனா அது நடக்காத காரணத்தினால கோர்லிஸோட பொண்ணை விசேரியஸ்க்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிருந்திருப்பான். இப்ப அதுவும் நடக்காத காரணத்தினால ரொம்பவே கோவப்படுறான். சோ கோர்லிஸோட பொண்ணு லேனாவை விசேரியஸோட தம்பி டேமனுக்கு கல்யாணம் பண்ணி கேட்கிறாரு. கிட்டத்தட்ட மூணு வருஷம் போகுது. அந்த ட்ரையார்கி கிராஃப்ட் ஃபீடர்ஸ் கூட மூணு வருஷமா டேமனும் கோர்லிஸும் போர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அயன் த்ரோன்ல இருந்து எந்தவித சப்போர்ட்டும் இல்லாம அவங்களே தனியா போர் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ விசேரியஸ் ஆலிசண்ட கல்யாணம் பண்ணிட்டாரு போல. அவங்களுக்கு ஏகன் ஒரு பையனும் இருக்கான். அவனோட ரெண்டாவது பிறந்தநாள கோலாகலமா கிங் விசேரியஸ் கொண்டாடுறதா இருக்காரு. இதெல்லாம் பாக்குற ரணேராவுக்கு கொஞ்சம் பொறாம. ஏன்னா அவளை தான் ஏற்கனவே வாரிசா அறிவிச்சிருப்பாங்க. ஆனா இப்போ விசேரியஸ்க்கு இன்னொரு ஆண் குழந்தை பிறந்ததுனால அந்த வாரிசுன்ற விஷயம் அந்த பையனுக்கு போக ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நினைச்சு ரணேரா ரொம்பவே வருத்தப்படுறா. ஆனா விசீரியஸும் ரொம்பவே தெளிவா இருக்கிறாரு. என்ன ஆனாலும் நான் கொடுத்த வாக்குல இருந்து நான் மாற மாட்டேன், நீ தான் என்னோட வாரிசுன்னு அவகிட்ட சொல்றாரு. உனக்கு இப்ப பதினேழு வயசு ஆகிட்டு, சோ அடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க நிறைய பேரு அதுக்கு பாக்குறாங்க. ஆனா யாருமே செட் ஆகல. அப்பதான் விசீரியஸ்க்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. கோர்லிஸ் வலேரியனோட பொண்ணு நீங்க கல்யாணம் பண்ணிக்காதனாலதான் உங்களுக்கும் அவங்களுக்கும் நடுவுல சின்னதா ஒரு விரிசல் வந்திருக்கு. இப்போ ரணேராவோ அவரோட பையனான லேனாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா உங்களோட சண்டை சரியாயிரும் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்மால் கவுன்சில்ல பேச அவருக்கு அந்த யோசனை ரொம்பவே பிடிச்சு போச்சு. என்னதான் கிங் இப்படி எல்லாம் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருந்தாலும் ஹேண்ட் ஆஃப் the king ஓட்டோக்கு வேற ஒரு யோசனை. அவரோட பொண்ணை தான் விசீரியஸ் கல்யாணம் பண்ணிருக்காருல, அவங்களுக்கு இப்போ ஒரு பையனும் இருக்கான் ஏகன். அவனை வாரிசாக்க என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி திட்டம் போட்டுட்டு இருக்காரு. இந்த கோர்லிஸ் வலேரியனுக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனோட பேரு வேமன் வலேரியன். அவன் இந்த மாதிரி கிராஃப் ஃபீடருக்கும் இந்த டேமன் கோர்லிஸ் கும்பலுக்கும் நடுவுல நடக்கிற சண்டையை முடிச்சு வைங்க அப்படின்ற மாதிரி விசீரியஸ் கிட்ட கெஞ்சி கேட்கிறான். ஏன்னா முன்னாடியே பார்த்த மாதிரி அயன் த்ரோன்ல இருந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் வந்திருந்திருக்காது. சரி நான் என்னோட சப்போர்ட்டை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி கிங் விசீரியஸ் சொல்றாரு. ஆனா டூ லேட், ஏற்கனவே அங்க டேமன் அந்த கிராஃபிடர் தலைவனை கொன்னுட்டான். அதனாலே டேமனை கிங் ஆஃப் the நேரோசின்னு அறிவிக்கிறாங்க. இப்போ கிங் விசேரிஸை மீட் பண்ண வர அவனோட தம்பி டேமன் அவனை என்னதான் கிங் ஆஃப் the நேரோசின்னு அறிவிச்சாலும் அவனோட கிரீடத்தை கலட்டி விசேரியஸ் கிட்ட கொடுத்து நான் ஜெயிச்சா அது நீங்க ஜெயிச்ச மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்றான். இம்ப்ரெஸ் ஆகிற விசேரியஸ் தம்பி பாசத்துல அவனை மன்னிச்சு ஏத்துக்கிறாரு. ரணேராவும் திரும்பி வந்த டேமனும் நைட் யாருக்கும் தெரியாம கிங்ஸ் லேண்டிங்க சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. ரணேராவுக்கோ இப்போ இளமை ஊஞ்சலாட அவகிட்ட கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க முயற்சி பண்றான் டேமன். என்ன நினைச்சானோ தெரியல, அவளை பாதிலேயே விட்டுட்டு போயிடுறான். ஊருக்குள்ள இருந்து திரும்பி அரண்மனைக்கு வர ரணேராவோ கிறிஸ்டியன் கோல் மேல ஏற்கனவே கண்ணு இருந்திருக்கும். அவன் கூட கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறா. டேமன் மிசேரியா அப்படின்ற ஒரு லேடி கூட முன்னாடியே இருந்திருப்பான். ஒரு கட்டத்துல அவளை இவன் கலட்டியும் விட்டுருந்திருப்பான். அந்த மிசேரியா இப்ப கிங்ஸ் லேண்டிங்ல தான் இருக்கா. அவளோட பேரு ஒயிட் வார்ம். ஊரு ஃபுல்லா ஒற்றர்கள் வச்சு என்ன நடக்குதுன்னு யார்கிட்ட சொன்னா காசு கிடைக்குமோ அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பா. ஹேண்ட் ஆஃப் the king Otto கிட்ட இந்த மாதிரி ரணேராவும் டேமனும் ராத்திரி ஒன்னா சுத்துறாங்கன்னு சொல்ல தன்னோட பேரனை வாரிசாகிற ஆர்வத்துல இருக்கிற ஓட்டோவோ விஷயத்தை கிங் விசேரியஸ் கிட்ட சொல்றாரு. இந்த ஓட்டோ கிங் விசேரியஸ் கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க அதை ஆலிசன் கேட்டுறா. ஆலிசனும் ரணேராவும் முன்னாடியே சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி பாத்துருந்துருப்போம்ல, ரணேரா கிட்டவே ஆலிசன் போய் டைரக்டா கேட்டுறா, நீ யார் கூடயாவது மேட்டர் பண்ணி அப்படின்ற மாதிரி கேட்க அவளோ இல்லவே இல்ல நான் ஸ்டில் வெர்ஜின் தான் அப்படின்ற மாதிரி சொல்றா. ஆனா விசேரியஸோ யார் சொல்றதை நம்புறதுன்னு தெரியாம டேமன் கிட்ட நேரடியாவே கேட்டுறாரு. அவனோ குடி போதையில இருக்கான். உண்மைதான், நாங்க ரெண்டு பேரும் வெளியில சுத்தினோம், பேசாம அவளை எனக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துரு அப்படின்ற மாதிரி கேக்குறான். விசேரியஸ் இப்ப கோவப்படுறான். நீ திரும்பி வந்தது இந்த மாதிரி சதி செஞ்சு அடுத்த ராஜாவாக தானா அப்படின்ற மாதிரி அவர் கேக்குறாரு. ஏன்னா ஏற்கனவே டேமனுக்கு உரிமை இருக்கு. இப்போ அடுத்த வாரிசுன்னு சொல்ற ரணேராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பா அடுத்தது அவன் தான் கிங் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்டோட தான் அவன் இருந்திருப்பான். அதனாலே திரும்பியும் டேமனை ஊரை விட்டு அனுப்புறாரு கிங் விசேரியஸ். ஆனா இந்த வாட்டி ஊர் ஊரா சுத்தாம ஒழுங்கா உன்னோட மனைவி கூட போய் வாழு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புறாரு. டேமனுக்கு முறையா தொட்டு தாலி கட்டின மனைவி வேல்ன்ற இடத்துல இருக்கா. அவளோட பேரு ரியா ரோய்ஸ். டேமன்ட்ட பேசிட்டு ரணேராட்ட அதை பத்தி கிங் பேச போக அப்போ ரனேரா தெளிவா இந்த மாதிரி ஹேண்ட் ஆஃப் the king Otto உங்களை ரொம்பவே மேனிபுலேட் பண்றாரு, அதுவும் அவரோட சுயநலத்துக்காக அப்படின்ற மாதிரி அவ உண்மையை பிச்சு பிச்சு வச்சிடறா. இதை யோசிக்கிற கிங் விசேரியஸ் ஓட்டோவை ஹேண்ட் ஆஃப் the king பதவியில இருந்து தூக்கிடுறாரு. அது போக முன்னாடியே பிளான் பண்ணின மாதிரி இந்த ரனேராவை கோர்லிஸ் பையன் லேனோருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா விசேரியஸ் அறிவிக்கிறாரு. வேலுக்கு போன டேமனோ மனைவி இருந்தா தானே சும்மா அவ கூட இரு அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு அவனோட மனைவியை அவனே போட்டு தள்ளிடுறான். அதே நேரத்துல ஹேண்ட் ஆஃப் the king பதவியில இருந்து ஆலிசனோட அப்பாவை தூக்கி இருப்பாங்கல்ல, அவரோ கிங்ஸ் லேண்டிங்ல இருந்து அவரோட ஊருக்கு போறப்ப ஆலிசன் கிட்ட இந்த மாதிரி ரனேராக்கும் அவளோட அயன் த்ரோனுக்கும் நடுவுல இடையூறா இருக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், அது உன்னோட பையன் ஏகன் தான், அதனால அவனை அவ கொல்றது கூட யோசிக்க மாட்டா அப்படின்ற மாதிரி தன்னோட பொண்ணு கிட்ட சொல்லிட்டு போறாரு. ரனேராவுக்கும் லார்ட் கோர்லிஸோட மகன் லேனாருக்கும் இப்போ கல்யாணம் நடக்க போகுது. ரனேராவுக்கு இந்த கல்யாணத்துல முழுசா உடன்பாடு இல்ல. அதே நேரத்துல கோர்லிஸ் பையன் லேனரோ ஹோமோசெக்சுவாலிட்டியை விரும்பக்கூடிய ஆளு, அவன் ஒரு கே தான். அது தெரிஞ்ச ரனேரா அவன்கிட்ட நீ நீ யாரு, நான் நானா இருந்துக்கிறேன், ஊருக்காக நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறோம் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்ல அவனும் அதுக்கு சம்மதிக்கிறான். ஏன்னா ரனேரா கிறிஸ்டன் கோல் கூட மேட்டர் பண்ணிட்டு தான் இருக்கா. கல்யாணத்தை பத்தி தெரிய வந்த கிறிஸ்டன் கோல் ரனேரா கிட்ட இந்த மாதிரி நம்ம ஊரை விட்டு ஓடி போய் வேற எங்கேயாவது வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்பான். ஆனா ரனேராவுக்கு அயன் த்ரோனை காதலுக்காக தியாகம் பண்ற ஐடியா இல்ல, அவன் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றா. நம்ம இப்ப இருந்துக்கிற மாதிரியே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவ சொல்றா. ஆனா கிறிஸ்டின் கோலுக்கு அது பிடிக்கல. ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு கண்ணியமான போர் வீரன், அவனை இப்படி கீப்பா வச்சுக்கிறான் அப்படின்ற மாதிரி ரனேரா சொல்றது அவனுக்கு சுத்தமா பிடிக்கல. இப்போ ரனேராவுக்கும் லேனருக்கும் கல்யாணம் ஆக போகுது. இந்த செரிமோனில தான் முதல் வாட்டி இந்த ஆலிசன் அவளோட சொந்த ஹவுஸான ஹை டவரை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி கிரீன் கலர் கவுன் போட்டுட்டு வருவா. இந்த சீரிஸோட மெயின் பிளாட்டே இதுதான், கிரீன் விசஸ் பிளாக். ஆலிசனோட டீம் கிரீனும் ரனேராவோட டீம் பிளாக் அப்படின்ற மாதிரி தான் அந்த சீரிஸ் போகும். அதை பத்தி நம்ம பின்னாடி பார்க்கலாம். சோ இந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல இந்த லேனரோட கே லவர் சர் ஜோஃப்ரின்னு ஒருத்தன் இந்த கிறிஸ்டின் கோலுக்கும் ரனேராவுக்கும் இருக்கக்கூடிய மேட்டர் தெரிஞ்சவன் அவன். ஏன்னா முன்னாடியே லேனர் கிட்ட ரனேரா தெளிவா சொல்லியிருப்பான், நீ நீ யாரு நான் நானா இருக்கேன்னு. சோ லேனர் எல்லாத்தையுமே இவங்கிட்ட சொல்லியிருப்பான் போல இருக்கு. அந்த டீலை தெரிஞ்சுக்கிட்ட அவன் கிறிஸ்டின் கோல் கிட்ட அதை பத்தி பேச அவன் பண்ணினது பிளாக்மெயில் சாயல்ல இருக்கிறதுனால கடுப்பான கிறிஸ்டின் கோல் எல்லாரும் முன்னாடி வச்சு அவனை கொடூரமா கொலை பண்ணிடுறான். இதை பார்த்து அங்க வந்திருக்கிறவங்க எல்லாரும் பதறி ஓடுறாங்க. ஆனா பேசினபடி அன்னைக்கு ரனேராவுக்கும் லேனருக்கும் கல்யாணம் ஆகுது. கிறிஸ்டின் கோல் ஒரு பக்கம் சூசைட் பண்ண போக அவனை ஆலிசன் தடுத்து நிறுத்துறா. இப்போ கட் பண்ணினா ஒரு பெரிய கேப் பத்து வருஷம் கழிச்சு காட்டுறாங்க. இப்போ ரனேராவுக்கு மூணு பசங்க இருக்காங்க, ஜேஸ், லூக், அப்புறம் ஜாஃப்ரி. ஆனா விஷயம் என்னன்னா இவங்க எல்லாருக்குமே டர்கேரியனோ இல்ல வலேரியனுக்கு இருக்கிற மாதிரி வெள்ளை கலர் முடி இல்ல, அதுக்கு பதிலா பிரவுன் கலர் முடி தான் இருக்கு. ரனேரா டர்கேரியன், லேனோர் வெலேரியன். சோ அவங்களுக்கு நடுவுல பிறக்கிற குழந்தை கண்டிப்பா வெள்ளை முடியோட தான் இருந்திருக்கணும். ஆனா இந்த குழந்தைங்களுக்கு பிரவுன் முடி இருக்கு. சோ அதை வச்சு பாக்குறப்ப லேனோர் ஏற்கனவே கே வேற. சோ இது இவங்களுக்கு பிறந்த குழந்தை இல்ல நல்லாவே தெரியுது. இந்த குழந்தைங்களுக்கான அப்பா ஆக்சுவலா யாருன்னா சர் ஹார்வின் ஸ்ட்ராங் அப்படின்ற ஒருத்தர் தான். அவர் தான் அப்போதைக்கு இருக்க கிங்ஸ் கார்ட். இந்த ஹார்வின் ஸ்ட்ராங்கோட அப்பா லார்ட் லயனல் ஸ்ட்ராங், அவர் தான் இப்ப தற்போதைய ஹேண்ட் ஆஃப் the king. ஏன்னா முன்னாடியே ஹேண்ட் ஆஃப் the king பதவியில இருந்து ஓட்டோவை வெளியே அனுப்பியிருப்பாங்க. இந்த ஹார்வினுக்கு ஒரு தம்பியும் உண்டு, அவனோட பேரு லார்ட் லாரிஸ். அவன் ஒரு வித்தியாசமான கேரக்டர், அவனை பத்தி நம்ம பின்னாடி பார்க்கலாம். குயின் ஆலிசன் கிங் விசேரியஸ் கிட்ட இந்த ரெனைராவோட குழந்தைங்களோட பொறப்பை பத்தி பேசியிருப்பா. ஆனா அவர் அதை நம்ப மறுக்கிறாரு. கிங் விசேரியஸ்க்கும் ஆலிசனுக்குமே மூணு குழந்தைங்க பிறந்திருக்கும். ஏகான், ஹெலனா, அப்புறம் ஏமன் மூணு பேரு. மூணு பேருக்குமே வெள்ள முடி தான் இருக்கும். ஆலிசனுக்கு இப்ப இருக்கிற ஒரே குறிக்கோள் இந்த மாதிரி ஏகன் தான் நிஜ வாரிசு, அவன் தான் அயன் த்ரோன்ல உட்காரணும். ஏன்னா முன்னாடியே ஹேண்ட் ஆஃப் the king சொல்லியிருப்பாரு, ரனைராவோட அயன் த்ரோனுக்கு பாதிப்பா இருக்கிறது ஏகன் தான். சோ எப்பனாலும் அவன் அவ கொல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு.
அதனாலே ஆலிசன் எப்படியாவது ஏகனை கிங் ஆக்கிரணும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் டேமனுக்கும் கோர்லிஸோட பொண்ணு லேனாவுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ ரெண்டு பொண்ணு இருக்காங்க. அவங்களோட பேர் பேலாவும் ரேனாவும். இப்ப லேனா மூணாவது குழந்தைக்கு பிரெக்னென்ட் ஆகி இருக்கா. அவ பிரெக்னன்சில பிரச்சனை வர அவ சாக போறது தெரிஞ்சதும் அவளோட டிராகனான வேகார் கிட்ட அவளையே நெருப்பு வச்சு எரிச்சிட சொல்லிடுறா. அதுவும் அவளை உயிரோட எரிச்சிருது. முன்னாடியே பார்த்த மாதிரி சர் ஹார்வின் ஸ்ட்ராங் தான் ரனேராவோட குழந்தைங்களுக்கு அப்பான்றத ஆலிசனோட டீம் பக்கம் போன சர் கிறிஸ்டியன் கோல் எல்லாரும் முன்னாடி சொல்றான். டைரக்டா சொல்லாம சர்க்காஸ்டிக்கா சொல்றான். ஹார்வின் ஸ்ட்ராங்குக்கும் கிறிஸ்டியன் கோலுக்கும் நடுவுல இப்ப சண்டை வர மாதிரி இருக்க, இப்படியே விட்டா இது வேலைக்காகாதுன்னு சொல்லி தற்போதைய hand of the king Harwin Strong அவனோட ஊரான ஹேரன் ஹாலுக்கு அனுப்பிடுறாரு. இதே நேரத்துல ரனைரா அவளோட பையன் ஜேஸ்க்கு ஆலிசனோட பொண்ணான ஹெலனாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க கேக்குறா. ஆனா ஆலிசனோ கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறா. இந்த ஆலிசன் முன்னாடி அந்த ஹார்வினோட தம்பி லாரிஸ்னு பாத்துட்டு இருப்போம்ல, அவனை மீட் பண்றப்ப தன்னோட அப்பா ஓட்டோ ஹைட்டவர் இப்போ ஹேண்ட் ஆஃப் the கிங்கா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பா. இந்த ஆலிசனோட தேவை அவனுக்கு தேவைப்படும்னு சொல்லி இந்த லார்ட் லாரிஸ் என்ன பண்றான் அப்படின்னா கூலிப்படையை அனுப்பி அவனோட சகோதரன் ஹார்வினையும் அவனோட அப்பா தற்போதைய ஹேண்ட் ஆஃப் the கிங்கையும் உயிரோட ரூமுக்குள்ள வச்சு பூட்டி ராத்திரியோட ராத்திரியை எரிச்சிடுறாங்க. இப்படி பண்றது மூலமா ஓட்டோ ஹைட்டவர் திரும்பி ஹேண்ட் ஆஃப் the king ஆகிடுவாரு. ஆலிசனோட நம்பிக்கை அந்த லார்ட் லாரிஸ்க்கு வந்துரும். டேமனோட மனைவி லேனா இறந்த அப்புறம் அவளோட இறுதி அஞ்சலி எல்லாம் நடக்குது. அப்போ மீட் பண்ணிக்கிற ரனேராவும் டேமனும் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்காங்க. டேமனோட முன்னாள் மனைவி லேனா இப்ப இறந்து போனதுனால அவளோட டிராகன் வேகாருக்கு இப்போ டிராகன் ரைடர் இல்ல. ரனேரா பசங்க அப்புறம் ஆலிசனோட பெரிய பையன் ஏகான் எல்லாருக்குமே டிராகன்ஸ் இருக்கு. ஆனா ஆலிசனோட ரெண்டாவது பையன் ஏமனுக்கு மட்டும் டிராகன் இல்ல. அதை வச்சு அந்த பசங்க எல்லாம் அவனை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால செத்து போன லேனாவோட டிராகன் வேகார ஏமன் அவனுக்கு சொந்தமாக்கிக்கிறான். ஆக்சுவலா அம்மா இறந்த அப்புறம் லேனாவோட பொண்ணுக்கு தான் அவளோட டிராகன் போயிருந்திருக்கணும். ஆனா ஏமன் சொந்தம் கொண்டாடினதுனால சின்ன பசங்களுக்குள்ள சண்டை வர கோவத்துல ரனேராவோட ரெண்டாவது பையன் லூக் ஏமனோட ஒரு கண்ணுல தாக்க அவனுக்கு ஒரு கண்ணு தெரியாம போகுது. ஆலிசன்டோ கோவமாகி பையனோட கண்ணை குத்தினா அந்த லியூக்கோட கண்ணை குத்த போறதா சொல்ல ரனேரா அதை தடுக்க அங்க கொஞ்சம் கலவரம் ஆகுது. கிங் விசேரியஸ் ஒரு வழியா அதை தடுத்து நிறுத்துறாரு. இப்போ ஹேண்ட் ஆஃப் the கிங்க ஓட்டோவை திரும்பவும் அறிவிச்சிடுறாங்க. லார்ட் கோர்லிஸோட பொண்ணு லேனாவுக்கும் டேமனுக்கும் பிறந்த பொண்ணு பேலாவை ரனேராவோட ரெண்டாவது பையனான லூக்குக்கு நிச்சயம் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த லூக்க தன்னோட வாரிசா கோர்லிஸ் அறிவிச்சிடுறாரு. அவருக்கு அப்புறம் அவர் இருக்கிற ட்ரிஃப்ட் மார்க் அப்படின்ற இடம் அந்த லியூக்குக்கு தான் போய் சேரும் அப்படின்ற மாதிரி வாக்கு கொடுத்திருப்பாரு. ரனேராவும் டேமனும் இப்ப அயன் த்ரோனா அவங்களோட ஆக்கிக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க. ரனேராவோட ஹஸ்பண்ட் லேனர் முன்னாடியே பார்த்த மாதிரி கே தான். அவனுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இருந்தா போதும். அதனால இந்த லேனரை அவனோட லவ்வரான கால் கொலை பண்ணி நெருப்புல போடுற மாதிரி காமிச்சு அவங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. சோ அப்படி போறது மூலமா ரனேரா இப்ப விதவையாகிடுறா. அதனாலே அவ இப்ப டேமனை கல்யாணம் பண்ணிக்கலாம். கட் பண்ணினா இன்னும் ஒரு ஆறு வருஷம் கழிச்சு காட்டுறாங்க. இப்போ ஸ்டெப் ஸ்டோன்ஸ்னு ஒரு இடத்துல நடந்த சண்டையில லார்ட் கோர்லிஸ் ரொம்பவே காயப்பட்டிருப்பாரு. இந்த கோர்லிஸ்க்கு ஒரு தம்பி உண்டு. அவனோட பேரு வேமன் வலேரியன்.
அவன் இப்போ கிங்ஸ் லேண்டிங்ல ஒரு பெட்டிஷன் போடுறான். இந்த மாதிரி அவனோட அண்ணனுக்கு அப்புறம் ட்ரிஃப்ட் மார்க் அவனுக்கு தான் வரணும். ஆனா வேமண்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த லியூக் லேனருக்கும் ரனேராவுக்கும் பிறந்த பையனே இல்ல, அவன் ஒரு பாஸ்டர்ட் அப்படின்ற மாதிரி ஒரு பெட்டிஷன் போடுறாரு. கிங் விசேரியஸ்க்கு இப்போ உடல் ரொம்பவே மோசமா இருக்க ஹேண்ட் ஆஃப் the king தான் இப்போ அந்த பெட்டிஷனை பாத்துக்க ரனேராவும் டேமனும் கிங்ஸ் லேண்டிங்க்கு இதுக்காகவே வராங்க. இப்போ அந்த கேஸ் போயிட்டு இருக்க வேமன் எல்லாரும் முன்னாடி லூக்க பாஸ்டர்னு சொல்ல டேமன் எல்லாரும் முன்னாடி வச்சு அந்த வேமனோட தலையவே வெட்டிடுறான். இப்போ கிங் விசேரியஸ் சாக போற கடைசி தருணத்துல இருக்க ஆலிசன் அவரோட கூட இருக்கா. ஆனா அங்க இருக்கிறது ரனைரா அப்படின்ற மாதிரி கிங் விசேரியஸ் நினைச்சிட்டு அந்த ஏகான் த கான்கரரோட கனவை பத்தி சொல்றாரு. நார்த்ல இருந்து வர போற பேரழிவை டர்கேரியன் வம்சத்துல இருக்கிற ஒருத்தங்க தான் அழிப்பாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, அவர் சொன்ன ஆக்சுவலான ஏகன் யாரு அப்படின்னா இவங்களோட மூதாதையர். ஆனா ஆலிசன் புரிஞ்சுக்கிட்ட ஏகன் அவளோட பையன். சோ அவ விஷயத்தை தப்பா புரிஞ்சுக்க ரனேரா கிட்ட இருந்து அயன் த்ரோனை ஏகனுக்கு கொடுக்கணும்ன்றதுதான் கிங் விசேரியஸோட கடைசி ஆசை அப்படின்ற மாதிரி அவன் நம்பிடுறா. அதனாலே விசேரியஸ் செத்த அப்புறம் பிரின்ஸ் ஏகனுக்கு மணிமுடி சூட்டிடலாம்னு சொல்லி கிரீன் கவுன்சில்னு சொல்லப்படுற Otto Hightower, Alicent, Criston Cole முடிவு பண்றாங்க. இதுக்கு சரி சொல்ற மத்த லார்ட்ஸ் எல்லாரையும் தங்களோட பக்கம் சேர்த்துட்டு இல்ல முடியாதுன்னு சொல்ற எல்லாத்தையும் ஜெயிலையோ இல்ல தூக்குலயோ போடுறதுக்கு இந்த கிரீன் கவுன்சில் முடிவு பண்ணிடுறாங்க. பிரின்ஸ் ஏகனும் கொஞ்சம் பயந்தவன். இவங்க ராஜா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறத பார்த்து பயந்து யார்கிட்டயும் சொல்லாம அரண்மனையை விட்டு வெளியில ஓடிடுறான். அவனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு சார் எரிக் ஆரிக்னு ரெண்டு வீரர்களை ஓட்டோ அனுப்பியிருப்பாரு. அவங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள், பார்க்க ஒரே மாதிரி இருப்பாங்க. ஆலிசனோட சைட்ல இருந்து கிறிஸ்டின் கோலையும் ஏமண்டையும் அனுப்பி தேட சொல்லியிருப்பா. அவங்க பிரின்ஸ் ஏகனை கண்டுபிடிச்சிடுறாங்க. அதே நேரத்துல இந்த மாதிரி லார்ட் லாரிஸ் ஊருக்குள்ள ஒரு ஒற்றர்கள் கூட்டம் இருக்கு, நம்ம ரகசியத்தை எல்லாத்தையும் அந்த கூட்டம் தான் வெளியே சொல்லிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல ஆலிசன்டோ அதுக்கு ஒரு முடிவு கட்ட சொல்றா. முன்னாடியே பார்த்த மாதிரி மிஸ்ஸேரியா தான் அந்த ஒயிட் வார்ம், அவ தான் அந்த ஒற்றர்கள் கூட்டத்துக்கு தலைவி வேற. அவ இருக்கிற இடத்த இப்ப அந்த லார்ட் லாரிஸ் தீய வச்சு கொளுத்திடுறான். கையில கிடைச்ச பிரின்ஸ் ஏகனுக்கு ஆலிசன் அட்வைஸ் கொடுக்குறா. அவ ராஜாவாகிறது அவனோட பிறப்பு உரிமைன்னு சொல்ல அவன் கன்வின்ஸ் ஆகிட்டான். டிராகன் பிட்ல இப்ப மக்கள் கூட்டம் எல்லாம் கூடி இருக்க அவனுக்கு இப்போ மகுடம் சூட்டுறாங்க. முதல்ல வேணாம் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த ஏகன் மக்களோட ஆரவாரத்தை பார்த்ததும் அவனும் ஜாலி ஆகிடுறான். முன்னாடியே லார்ட்ஸ் யாரெல்லாம் ஏகன் கிங் ஆகிறத ஒத்துக்கலையோ அவங்க எல்லாத்தையும் ஜெயில போட்டிருப்பாங்க. கோர்லிஸோட மனைவி பிரின்சஸ் ரேனிஸ் ஏகனை கிங்கா ஒத்துக்கிட்டு இருந்திருக்க மாட்டா. அதனாலே அவளையும் புடிச்சு லாக் பண்ணி வச்சிடுறாங்க. ஆனா ட்வின்ஸ்னு பார்த்தா ஆரிக் எரிக்ல எரிக்குக்கோ ஆலிசன் தப்பு பண்ற மாதிரி தோண அவன் ரேனிஸை காப்பாத்திடுறான். டிராகன் பிட் அப்படின்ற இடத்துல ஏகனை இப்ப ராஜாவா அறிவிச்சிட்டு இருக்காங்க. ரேனிஸ் அவளோட டிராகனான மேலிஸ் கூட வந்துடுறா. அங்க அந்த டிராகன் வர ஏகப்பட்ட மக்கள் அதோட கால்ல மிதிப்பட்டு சாகுறாங்க. அவன் நினைச்சிருந்தா கிரீன் கவுன்சில் இருக்கிற மொத்த பேரையும் ஒரே நிமிஷத்துல கொன்னு இருக்க முடியும். ஆனா அவ யாரையும் கொல்லாம அங்க இருந்து பறந்து போயிடுறா. டிராகன் ஸ்டோனுக்கு போற ரேனிஸ் ரனேரா கிட்ட அவளோட அப்பா இறந்ததை பத்தியும் அவளோட ஹாஃப் பிரதரான ஏகனுக்கு த்ரோனை கொடுத்ததை பத்தியும் சொல்றா. இது கேட்ட ரனேரா கோவப்படுறா. டேமனும் விஷயம் தெரிஞ்சு போருக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றான். ரேனிஸை தப்பிக்க வச்ச எரிக் கிங்ஸ் லேண்டிங்ல இருந்து கிங் விசேரியஸோட கிரௌனையும் எடுத்துட்டு வந்துடுறான். இப்போ அண்ணன் தம்பியான எரிக் ஆரிக்ல எரிக் பிளாக் சைட்லயும் ஆரிக் கிரீன் சைட்லயும் சேர்ந்துக்கிறான். இப்போ டீம் பிளாக் கூட்டம் ரைனராவை குயின் ஆக்கிடுறாங்க. ஆனா ரைனராவை போருக்கெல்லாம் தயாராகல. அவளோட குறிக்கோள் அவ அப்பா சொன்ன ஆக்சுவல் ஏகானோட கனவை பத்தின விஷயம் தான். நார்த்ல இருந்து வர போற ஒயிட் வாக்கர்ஸ் தடுக்கிறது தான் அவளோட எண்ணம். அதுக்கு இவங்க எல்லாம் ஒன்னா இருந்தா தான் முடியும் அப்படின்ற மாதிரி அவன் நம்புறா. ஆனா இவ இப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்குது டேமனுக்கு சுத்தமா பிடிக்கல. அவன் சண்டைக்கு போகணும்னு தான் இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருப்பான். இருந்தாலும் இப்ப வேற வழி இல்லாதனால பிளாக் கூட்டம் எல்லாம் ஒன்னாக முடிவு பண்ணி லார்ட் கோர்லிஸ் அவரோட சப்போர்ட்டை கொடுக்கிறாரு ரெனேராவுக்கு. இந்த டீம் பிளாக் கிட்ட இன்னுமே டிராகன் ரைடர் கிடைக்காத சில டிராகன்ஸ் இருக்கு. அதுக்கான டிராகன் ரைடர்ஸை டேமன் தேடிட்டு இருக்கான். இப்போ இந்த டீம் பிளாக் கிரீன் அவங்க எல்லாம் சுத்தி இருக்கிறவங்களோட சப்போர்ட் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலே ஒவ்வொருத்தங்களையும் ஒவ்வொரு லார்ட்ஸை மீட் பண்றதுக்கு அனுப்புறாங்க. அப்படி அனுப்புறது மூலமா அவங்க யார் பக்கம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். ரெனேராவோட பசங்க ஜேஸ், லூக் ரெண்டு பேத்தையும் ஹவுஸ் ஆரின் ஸ்டார்க் அப்புறம் பராத்தியனா அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு கேட்க அனுப்பியிருப்பா. சின்ன பையன் லூக் பராத்தியன் ஹவுஸுக்கு போக அங்க பார்த்தா ஏமன் அவனோட டிராகனான வேகாரோட வந்திருக்கான். இந்த வேகார் சைஸ்ல ரொம்பவே பெருசு. ஏமன் பராத்தியனோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொன்னதுனால அவங்க சைட்ல இருந்து சப்போர்ட்டை கிரீன் ஹவுஸ்க்கு கொடுக்கறதா முடிவு பண்ணிருப்பான் பராத்தியன். அங்க இருந்து லூக் கிளம்ப அவன் பின்னாடியே வேகாரோட ஏமன் போறான். ஏன்னா அந்த ஏமனுக்கும் லூக்குக்கும் முன்னாடில இருந்தே ஆகாது. ஏமனோட கண்ணை குத்துனது இந்த லூக் தான். ஒரு கட்டத்துல சேசிங் நடந்துகிட்டு இருக்க லூக்கோட டிராகன் ஏரக்ஸ் வேகரை லூக் சொல்லாமலே அட்டாக் பண்ண பெரிய டிராகனான வேகார் கடுப்பாகி ஏமன் எவ்வளவோ சொல்லியும் கேட்காம லூக்கையும் அவனோட டிராகனையும் சேர்த்து கடிச்சிருது. அவ்வளவுதான், ரெண்டு துண்டா ஏரக்ஸும் லூக்கும் விழுறாங்க. இத பாக்குற ஏமனோ போச்சுடா அப்படின்ற மாதிரி தான் பாக்குறான். பையன் செத்து போனது ரைனராவுக்கு தெரிய வர அதோட சீசன் ஒன் முடியுது. சீசன் டூ ஓட எல்லா எபிசோடையும் நம்ம சேனல்ல போடுவோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.